மூச்சுக்குழாய் வந்து கன்ஸ்ட்ரிக்ட் ஆயிரும், அதாவது சுருக்கம் அடையும். அந்த சுருக்கம் அடையிறப்போ நம்மளுக்கு மூச்சு விடுறதுக்கு மிக கடுமையாக சிரமப்படுவோம். சிரமப்படுறப்போ அந்த விசில் சவுண்ட் வரும். நம்மளோட மூச்சுக்குழாய் வழியாக விசில் சவுண்ட், நம்ம மூச்சு விடுறப்போ விசில் சவுண்ட் வரும். அதுதான் வந்து எக்ஸாக்ட் வீசிங்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கிற சமயத்தில் நம்ம வீட்டு ரெமடியில இருந்தே நம்ம க்யூர் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி வீட்டு ரெமடி என்னென்ன நம்ம பண்ணலாம்? இமீடியட்டாக நம்மளுக்கு இப்படி ஒரு இது இருக்கிறப்போ உடனே நம்ம இமீடியட்டாக என்ன வீட்டு ரெமடி, வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு நம்ம என்ன ரெமடி எடுக்கலாம்னு பார்த்தோம்னா, திரிகடுகு, சுக்கு, மிளகு, திப்பிலி, அந்த மாதிரி விஷயங்களை வந்து டக்குன்னு ஒரு சுக்கு எடுத்து உரசி தேனில் கலந்து நம்ம நாக்கில் வச்சோன்னு சப்பி சாப்பிட்டோன்னா கண்டிப்பாக அது க்யூர் ஆகும். சுக்கு, மிளகு, திப்பிலி மூணையுமே டக்குன்னு ஒரு உரலில் இடித்து பவுடராக்கி அதை தேனில் கலந்து சாப்பிட்டா உடனே க்யூர் ஆகும். ஆடதொடை எல்லா பக்கமும் நம்மளோட நிலத்தோட செடி வகைகளில் அது ஒரு அபூர்வமான ஒரு விஷயம் ஆடதொடை. அந்த ஆடதொடை நல்ல கசப்பாக தான் இருக்கும். அந்த ஆடதொடையை டக்குன்னு எடுத்து அதில் ஒரு கஷாயம் போட்டு குடித்தாலோ அந்த மாதிரி நம்மளோட ஹோம் ரெமடிஸ் உடனே எடுத்துக்கலாம்.